என்னோடய கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் கும்பிட்டு தான் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ மாவடு பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் இல்லையா, இந்தமாரி குச்சியோட இந்த மாதிரி குச்சியாக இருக்கும், இதுமாரி தான் வாங்கணும். ஏன் அப்படின்னா இந்த குச்சி இல்லாமல் இருக்கிறது வம்பி போனது அந்த மாரி கொஞ்சம் பழசு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவா. அது வாங்காதீங்க, அது நல்லா இருக்காது. இந்தமாரி குச்சியாக வாங்கிட்டு வந்து நல்லா குச்சியிலேருந்து எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி தண்ணி சொட்டு கூட இல்லாமல் காய வச்சிடணும். காய வச்சு உப்பு என்னெல்லாம் போடணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன், போட்டு நான் காமிக்கிறேன். இது வந்து அரை கிலோ, இது கிலோ இரநூத்தம்பது ரூபாய். அரை கிலோ போட்டிருக்கேன். இந்த இந்த அரை கிலோவுக்கு வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் ஊற வச்சு, ஒரு டீஸ்பூன் கடுகும் ஊற வச்சு, ஃபஸ்ட்டு உப்பு போட்டு ரெண்டு நாள் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உப்பு காரம் அரைச்சி மூணு நாள் கழித்து இன்றைக்கி போட்டிருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே இருக்கட்டும், எப்படி வருதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா மாவடு ஊறி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த இதேமாரி போட்டிங்கன்னா ஒரு வருஷம் பூரா வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் போட்ட இந்த மாவோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.